எல்லாருக்கும் வணக்கங்க. நான் மணிகண்டன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் சுவாதி நட்சத்திரம் நீங்கள் அறிந்ததும் அறியாததும், அதாவது கற்றது கையளவு கல்லாதது உலகளவு அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தோட இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கும் பொழுது சுவாதி நட்சத்திரத்தை பற்றி தெரியாத பல விஷயங்களை இந்த வீடியோ மூலிமா நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. சுவாதி நட்சத்திரம் அப்படிங்கிறது ராகுவோட நட்சத்திரம் அப்படிங்கிறது இந்த வீடியோ பார்க்குற மோஸ்ட் ஆஃப் the பீப்புளுக்கு தெரியும். ராகுவோட நட்சத்திரம் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ராகுவோட இரண்டாவது நட்சத்திரம்னு சொல்லுவோம், முழு நட்சத்திரம்னு சொல்லுவோம். துலாம் ராசியில் வரக்கூடிய ஒரு நட்சத்திரம், அதாவது மிகவும் பிரகாசமான நட்சத்திரம்னு சொல்லுவோம் சுவாதி நட்சத்திரத்தை. சுவாதி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாலே அந்த பர்சன் வந்து மற்றவர்களால் வந்து போற்றப்படக்கூடியவர்கள் அப்படிங்கிறது அர்த்தம். அதே போல் அன்பு மனமும் இரக்க சுபாவமும் கொண்டவர்கள் அப்படிங்கிறது மற்ற எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். வசீகரமான தோற்றமுடையவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். வயதான நபர்களாகவே இருந்தாலும் கூட இளமையாகவே தோற்றம் அளிக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிற விஷயம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். நீங்கள் வந்து சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்கன்னா உங்களுக்கு ஆரம்ப காலகட்ட தசாபுத்தி அப்படிங்கிறது ராகு தசை தான். அப்போ ராகு தசையில தான் நீங்கள் பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறதுனால நீங்கள் பிறக்கும் பொழுது குடும்பத்தில் கஷ்டம் அப்படிங்கிறது இருந்திருக்குமே தவிர நீங்கள் பிறந்ததற்கு பிறகு நீங்கள் கஷ்டத்தை அனுபவிப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் கட்டாயம் அது இருக்கவே இருக்காது. நீங்கள் பிறந்ததற்கு பிறகு அந்த குடும்பம் அப்படிங்கிறது ஒரு அடுத்த கட்ட லெவலை நோக்கி வருவதற்குண்டான முயற்சியை வந்து செய்வாங்க. அப்படி இல்லைன்னா அது ஆட்டோமேட்டிக்காக நடக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். இதே வந்து நீங்கள் சுவாதி நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னு நினச்சிக்கிங்களேன், நிச்சயமாக பொருளாதாரத்தில் ஒரு நல்ல ஒரு ஏற்றம், நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படின்னு இருக்கும் தாய் தந்தையருக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். அதே வந்து இந்த ஜாதகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல நாலேஜ் இருக்கும், நல்ல டேலண்ட் இருக்கும், நல்ல இன்டெலிஜென்ட்டான தன்மையுடைய ஒரு ஜாதகர். எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அந்த ஜாதகருக்கு இருக்கும். மற்றவங்க சொல்கிறத யாரையுமே வந்து கேட்க மாட்டார். அவர் வந்து மனசில் ஒன்று நினச்சிட்டு இருப்பார், அதுதான் கரெக்டாக அப்படிங்கிறத நம்பக்கூடிய ஒரு தன்மை அப்படி விஷயம் சுவாதி நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சற்று கூடுதலாகவே இருக்கும் அப்படிங்கிற சொல்லலாம். இந்த ஜாதகருக்கு அடிக்கடி வயிறு சம்பந்தமான பிரச்சனை அப்படி வருவதற்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் அப்படி இருக்குது. அதே போல் இந்த பர்சன் வந்து நிறைய பேர்கிட்ட பகையை வளர்த்து கொள்வார் அப்படின்னு சொல்லலாம். அதாவது பகையை வளர்த்து கொள்வார் அப்படிங்கிறது எனக்கு தெரியுங்க, நான் ஒன்றும் உங்ககிட்ட கேட்கணுங்கிற அவசியம் கிடையாதுங்க அப்படிங்கிற எண்ணம் அப்படிங்கிறது வந்து அந்த ஜாதகருக்கு இருக்கும். அப்படிங்கிறனால நிறைய பகை அப்படிங்கிறத சம்பாதித்து கொள்வார் அப்படிங்கிற சொல்லலாம். அதே போல் எல்லாத்துலேயுமே ஒரு ஸ்டடீஸ் அப்படிங்கிறது இருக்கணும் அப்படின்னு நினைப்பார். அதாவது எல்லாத்துலேயும் ஒரு பாடம் கற்றுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அந்த ஜாதகருக்கு இருக்கும். இல்லைனா பாடத்தை சொல்லிக் கொடுப்பாரு அப்படிங்கிற சொல்லலாம். சுவாதி நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறக்கும்போது நவாம்சத்தில் வந்து குரு தான் அதிபதியாக வருவார். அப்போ அந்த ஜாதகரை பொறுத்தவரை அந்த ஜாதகர் எப்பொழுதுமே ஒரு அறிவு அறிவுபூர்வமாக தான் பேசுவார். எது சொன்னாலும் அதில் வந்து ஒரு லாஜிக் அப்படிங்கிறது இருக்கும். அந்த மாதிரி ஒரு அமைப்புடைய ஒரு ஜாதகராகவே இருப்பார் அப்படிங்கிறத சொல்லலாம் சுவாதி நட்சத்திரம் முதல் பாதம். இதே நீங்கள் சுவாதி நட்சத்திரம் இரண்டாவது பாதத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னு நினச்சிக்கோங்களேன், எப்பொழுதுமே நீங்கள் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய எல்லாரும் வயதானவர்களாகவே இருப்பாங்க அப்படிங்கிற சொல்லலாம். அதாவது இந்த தாத்தா பாட்டியோடய வந்து அதிகமாக பழகக்கூடிய நபர்கள் அப்படிங்கிறது சுவாதி நட்சத்திரம் இரண்டாவது பாதமும் மூன்றாவது பாதம் கூட சொல்லலாம். இவங்க எப்பொழுதுமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களோடய பழகுவாங்க.
அவங்க பே அவங்கக்கிட்ட பேசும்போது என்ன தாத்தா மாதிரி பேசுகிறேன், என்ன பாட்டி மாதிரி பேசுகிறேன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது வந்து இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய அனுபவங்களை வந்து பெற்றிருப்பார்கள் அப்படின்னு சொல்லலாம். மிகவும் பொறுமைசாலி அப்படிங்கிறது சொல்லலாம். எல்லாத்தின் மேலேயும் ஒரு பெரிய ஒரு ஈடுபாடு, எல்லாத்தின் மேலேயும் ஒரு பெரிய ஒரு அன்பு, கருணை, பாசம் அப்படின்றது எல்லாமே இருக்கும். எந்த ஒரு வேலையை கொடுத்தாலும் இழுத்து போட்டு செய்யக்கூடிய ஒரு தன்மை அப்படின்னு அந்த ஜாதகருக்கு இருக்கும். அவங்க வந்து ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு நினச்சிக்கோங்களேன், அட் எனி காஸ்ட் அந்த விஷயத்தை ரொம்ப ப்ராப்பராக வந்து முடிச்சிடணும் அப்படிங்கிற எண்ணம் அந்த ஜாதகருக்கு இருக்கும். அவ்வளோ சீக்கிரம் உங்களை ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அப்படின்னு எடுக்க வைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதே வந்து இந்த ஜாதகருக்கு வந்து பார்த்திங்கன்னா தொலை தூரத்துக்கு போகணும் அப்படிங்கிற எண்ணம் அந்த ஜாதகருக்கு வராது. சொந்த இடத்துலையே சொந்த ஊர்லேயே நல்லா ஜாலியாக இருக்கணும், நல்லா கெத்தாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அப்படின்னு இந்த சுவாதி நட்சத்திரம் இரண்டாவது பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்கும். இந்த பூர்வீக சொத்து அப்படிங்கிறது இந்த குழந்தை பிறந்ததற்கு பிறகு அமைவதற்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் அப்படின்னு இருக்குது. அதாவது பூர்வீக சொத்து அப்படிங்கிறதுல ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு வில்லங்கம் அப்படின்னு இருந்துச்சுன்னு நினச்சிக்கோங்களேன், இவங்க வந்து பிறந்ததற்கு பிறகு இந்த சுவாதி நட்சத்திரம் இரண்டாவது பாதத்தில் பிறந்ததற்கு பிறகு அந்த குழந்தை அந்த வீட்டில் அந்த சொத்து பிரச்சனை அப்படின்னு சரியாயிடும் அப்படிங்க சொல்லலாம். அதே போல் இந்த பழமையை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படின்னு சுவாதி நட்சத்திரம் இரண்டாவது பாதம் மூன்றாவது பாதத்துக்கு இருக்கும் அப்படிங்க சொல்லலாம். இந்த பழமையை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படின்னா, அதாவது இந்த பாரம்பரியமாக சில விஷயங்களை செஞ்சுட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா, அதை எல்லாமே யார்கிட்ட கேட்டால் அது தெரியும், யார்கிட்ட வந்து அதை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத போயிட்டு உக்காந்து அவங்கக்கிட்ட அதை கேட்டு அதை தன்னோட வாழ்க்கையில் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் அப்படின்னு இந்த சுவாதி நட்சத்திரம் இரண்டாவது பாதத்துலையும் மூன்றாவது பாதத்திலையும் பிறந்தவங்களுக்கு சற்று கூடுதலாகவே இருக்கும் அப்படிங்கிற சொல்லலாம். மூன்றாவது பாதம் அப்படிங்கிறது நவாம்ச அதிபதி அப்படிங்கிற சனியாகத்தான் வருவார். அப்போ அந்த ஜாதகர் எல்லாத்தின் மேலேயும் ஒரு அன்பு இருக்கும், ஒரு அக்கறை இருக்கும், ஒரு பாசம் இருக்கும், தலைவலியை கொடுக்கக்கூடிய அளவுக்கு அந்த பாசம் அப்படின்னு இருக்கும் அப்படிங்கிற சொல்லலாம். நான் இல்லைனா இந்த குடும்பம் என்ன ஆகுறது அப்படிங்கிற மாதிரி புதிய நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அப்படிங்கிறத தலையில் போட்டுட்டு அதை வந்து செயல்படுத்தணும் அப்படிங்கிற எண்ணம் அப்படின்னு அந்த ஜாதகருக்கு இருக்கும். அதாவது வீட்டில் அப்பா எப்படியோ அம்மா எப்படியோ அந்த மாதிரி இந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தர் அப்படின்னு சொல்லலாம். இவர் வந்து மூத்த குழந்தையா மட்டும் இருந்துட்டாரு அப்படின்னு நினச்சிக்கோங்களேன், அது வந்து அந்த ஜாதகருக்கு ரொம்ப ரொம்ப நல்லபடியாகவே இருக்கும். அவங்க கூட இளைய சகோதரராக இருக்கக்கூடிய எல்லாருக்குமே பிரசாதமாகவே இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். இதே வந்து மூன்றாவது பாதத்தில் பிறந்து அந்த ஜாதகர் நடக்கக்கூடிய தசை அப்படிங்கிறது வந்து குரு தசையாக இருந்ததுன்னு நினச்சிக்கோங்களேன், எல்லாமே தனக்கு தெரியும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். ரொம்ப ஃபோர்காஸ்டிங்காக வந்து அந்த ஜாதகர் வந்து யோசிப்பார். எல்லாத்தையுமே ரொம்ப ஃபோர்காஸ்டிங்காக யோசிக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படின்னு இருக்கும். எல்லாத்தையும் படித்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அந்த ஜாதகருக்கு இருக்குமே தவிர புக்கில் இருக்கக்கூடிய விஷயத்தை படிக்க சொன்னால் படிக்க மாட்டார். அதாவது அவர் படிக்கக்கூடிய காலகட்டத்தில் புத்தகத்தை படிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அந்த ஜாதகருக்கு வராது. உலக விஷயத்தை எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அப்படின்னு அந்த ஜாதகருக்கு இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். இதே சுவாதி நட்சத்திரம் நான்காவது பாதத்தில் பிறந்திருக்காங்கன்னு நினச்சிக்கலாம். நவாம்ச அதிபதி அப்படின்னு குருவாகத்தான் வருவார். அப்போ நிச்சயமாக அந்த ஜாதகர் பிறந்ததற்கு பிறகு பொருளாதார நிலை அப்படின்னு நல்லாவே இருக்கும் அப்படிங்கிற சொல்லலாம். எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்யக்கூடிய ஒரு தன்மை இந்த ஜாதகருக்கு இருக்கும். எல்லோருக்குமே பிடித்தமான ஒரு நபராகவே இருப்பாங்கன்னு சொல்லலாம். கொஞ்சம் சற்று உயரம் குறைவாக இருக்கிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் அப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். அதே போல் இந்த ஜாதகரை பொறுத்தவரை இந்த ஜாதகர் வந்து கடலை கடந்து போனார்னா நல்லா இருப்பார்.
அதே போல் வாணிகம் பண்ணணும், அதாவது பிஸ்னஸ் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் அப்படிங்கிறது இந்த ஜாதகர் சற்று கூடுதலாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். உறவை காட்டிலும் பணத்தின் மீது அதிகமான ஒரு ஈர்ப்பு அப்படி இருக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிற விஷயம் சுவாதி நட்சத்திரம் நான்காவது பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். எல்லோரோலையும் வந்து போற்றப்படக்கூடிய ஒரு நபர், எல்லாருக்குமே தெரிஞ்சு வச்சுருப்பார். அது நல்லபடியாக இருக்குமா கெட்டபடியாக இருக்குமா அப்படிங்கிறது வந்து அந்த ஜாதகருக்கு மற்ற கிரகநிலைகளை பொறுத்து இருக்குது. ஆனால் அந்த ஜாதகர் எல்லாருக்குமே தெரிஞ்ச பரிச்சயமான ஒரு நபராகத்தான் இருப்பார் அப்படிங்கிற சொல்லலாம். ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறீங்க அப்படின்னா அந்த அப்பார்ட்மெண்ட்டில் இவர் பேர் சொன்னால் எல்லாருக்குமே தெரியும். ஒரு ஸ்கூலில் இருக்கீங்கன்னா இவர் பேர் சொன்னால் எல்லாருக்குமே தெரியும். அதே போல் படிக்கிறத தவிர மற்ற எல்லா விஷயமும் அந்த ஜாதகர் ரொம்ப நல்லா பண்ணுவார் சொல்லலாம். இயல் இசை நாடகம் அப்படின்னு சொல்லி அந்த ஜாதகர் சூப்பராக வரும். அதே போல் இந்த ஜாதகர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை முடிவு பண்ணிட்டாருன்னு நினச்சிக்கலாம், பண்ணக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணிட்டாருன்னா பண்ணவே மாட்டார். அதே போல் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டாருன்னு அவர் வந்து மனசு வைக்கணும், அவர் வந்து நினைக்கணும். அவர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டாருன்னா எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி, எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் சரி, அது ரொம்ப ப்ராம்ப்டாக அதை செய்யக்கூடிய ஒரு தன்மை அப்படின்னு சொல்லி சுவாதி நட்சத்திரம் நான்காவது பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிற சொல்லலாம். அந்த குரு மகாதிசை அப்படிங்கிறது அந்த ஜாதகருக்கு நடக்கக்கூடிய காலகட்டத்தில் அந்த ஜாதகர் பக்கத்தில் கூடிய விநாயகர் கோயிலுக்கு அடிக்கடி போயிட்டு வந்தார் அப்படின்னா அது வந்து அந்த ஜாதகர் நல்லாயிருக்கும். ஸ்பிரிச்சுவலாக அந்த ஜாதகரை கொண்டு வரது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன் அப்படின்னா அந்த ஸ்பிரிச்சுவல் நாலேஜ் அப்படிங்கிறது அந்த ஜாதகருக்கு பிறப்புலேயே இருக்கும். அப்போ கோயிலுக்கு போய் தான் சாமி கும்பிடணும் அப்படிங்கிற எண்ணம் அந்த ஜாதகருக்கு வராது. கடவுள்கிட்ட ஃப்ரெண்டு மாதிரி பேசணும் அப்படிங்கிற எண்ணம் அந்த ஜாதகருக்கு இருக்கும். அதே போல் நேர்த்தியாக ஒவ்வொரு செயலும் செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் அந்த ஜாதகருக்கு இருக்கும். தனக்கு தன்னை வந்து யாராவது ஒருத்தர் வந்து பழி வாங்கிட்டாங்க, தன்னை வந்து யாராவது ஒருத்தர் வந்து கஷ்டம் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு சரியான ஒரு பதிலடி கொடுக்குற வரை இந்த ஜாதகர் ஓய மாட்டார் அப்படிங்கிற சொல்லலாம். அதை மட்டும் கொஞ்சம் இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கன்னா அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லபடியாகவே இருக்கும். தன்னோட மனசில் ஒருத்தனை வந்து ஜெயிக்கணும், இல்லை வந்து ஒரு செயலை வந்து செஞ்சே ஆகணும் அப்படிங்கிற எண்ணம் அப்படின்னு அந்த ஜாதகருக்கு வந்துருச்சுன்னா நியாயம் தர்மம் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது சுவாதி நட்சத்திரம் நான்காவது பாதத்தில் பிறந்தவருக்கு இருக்காது அப்படின்னு சொல்லலாம். எப்படியாவது அந்த செயலை முடிக்கணும், அந்த செயலின் மீது தான் கவனம் இருக்குமே தவிர யாருக்கு செய்கிறோம் என்ன செய்கிறோம் அப்படிங்கிறது தெரியாமல் போயிடும். அது ஒன்று தான் அந்த ஜாதகர்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு ட்ராபேக் அப்படிங்கிறத சொல்லலாம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் மற்ற எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனல் இதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் பல சுவாரஸ்யமான விஷயத்தை நான் நிச்சயமாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களோட மேலான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களோட ஒவ்வொரு கருத்துக்களும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு வீடியோஸ்க்கு மேலே பண்ணியிருக்கேன். அதில் ரொம்ப முக்கியமான ஒரு பத்து பதினஞ்சு வீடியோ எடுத்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் அந்த வீடியோ பாருங்கள், நிச்சயமாக ரொம்ப உபயோகமாக இருக்கும். உங்களோட ஜாதகத்தை பற்றி தனிப்பட்ட முறையில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்ன தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். என்னோட வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு தெரியும், double nine six two four one double zero five eight. நன்றி, வணக்கம்.